Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். நீங்களும் உங்க குடும்பமும் நல்லா இருக்க போறீங்க, ஆசீர்வாதமா இருக்க போறீங்க.
ஆமென். ஆமென்.
ஏன்னா நம்மளுக்கு ரட்சகர் பிறந்திருக்கிறார்.
ஜீசஸ்.
ஹல்லேலூயா. நமக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்ம நம்பிக்கை என்னன்னா பணம் அல்ல, வேலை அல்ல, வாய்ப்புகள் அல்ல, கர்த்தர். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, ஏன் நம்பிக்கை இயேசுவின் மேலாக இருக்கிறது.
என் நம்பிக்கை இயேசுவின் மேலாக இருக்கிறது.
சோ ஏசப்பா மேல உங்க நம்பிக்கை இருக்கும் பொழுது நீங்க எதை குறித்தும் பயப்பட வேண்டாம், எதை குறித்தும் கலங்க வேண்டாம். நடுக்கடல்ல இருந்தாலும் நாட்டை ஆளுகிறவர்களை கர்த்தர் உருவாக்க வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமான குடும்பத்தாரே, கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதமான காரியத்தை உங்க மத்தியில காண்பிக்க போகிறார். அதற்கு முன்பாக இன்னைக்கு ஒரு காரியம் என்ன கர்த்தர் காண்பிக்க விருப்பப்படுகிறார்னா, அவருடைய அதிசயங்களை விவரிக்க ஆயத்தமாயிருங்கள். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, அவருடைய அதிசயங்களை நான் விவரிக்க போகிறேன்.
அவருடைய அதிசயங்களை நான் விவரிக்க போகிறேன்.
அதிசயங்களை விவரிக்க போகிறேன்னு சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரத்துல தாவீது எழுதுறாரு பாஸ்டர். அதற்கு முன்பாக என்ன நடந்துச்சுன்னா, அதற்கு நடுவுல என்ன நடந்து கொண்டிருந்ததுன்னா, மிக பெரிய எதிரிகளுடைய போராட்டம் தாவீதுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருந்தது. தாவீது அலக்களிக்கப்படுகிறார், ஓடுறார், இந்த ஊர்ல இருந்து அந்த ஊரு, இந்த தேசத்துல இருந்து அந்த தேசம், இப்படி ஓடிக்கொண்டு இருக்க இருக்க கர்த்தரை நோக்கி சொல்றாரு, ஆண்டவரே உம்முடைய அதிசயங்களை நான் விவரிக்க போகிறேன்.
ஆமென்.
உங்களுடைய போராட்டத்தின் மத்தியில நீங்க சொல்ல போற ஒரு ஃபெய்த் வேர்ட் என்ன தெரியுமாங்க? அதிசயங்களை விவரிக்க போகிறேன்.
Amen. Thank you, Daddy.
அதிசயமே நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் இல்ல நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு தான் அதிசயம் உண்டாக போகிறது.
Amen.
சொல்லுங்க, அதிசயங்களை விவரிக்க போகிறேன்.
அதிசயங்களை விவரிக்க போகிறேன்.
ஆமா, அதிசயங்களை விவரிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அங்க தாவீது சொல்றாரு சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன்.
ஆமென்.
ஏன்னா அதிசயம் பண்ணுகிற உன்னதமான கர்த்தர் தாவீது கூட இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் அவரை பாதுகாத்து சிங்காசனத்துல கொண்டு போய் அமர வைத்தார். அதே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் இந்த வருஷம் முடிவுக்குள்ளாக நீங்கள் மகிழ போகிறீர்கள். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, நான் மகிழ போகிறேன்.
I'll be joyful.
கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, வழி இல்லாத இடத்துல அதிசயங்களை விவரிக்க போகிறீர்கள்.
Yes.
இதுவரைக்கும் நடக்காத காரியங்கள்ல கர்த்தர் செய்கிற அதிசயங்களை விவரித்து காண்பிக்க போகிறீர்கள்.
Amen.
ஆமென். முதல் காரியம் கர்த்தர் இங்க காண்பிக்கிறார். என்ன பண்ணுவார்? அதிசயங்களை விவரித்து சொல்லுகிற நம்ம வாழ்க்கையில் அவர் செய்ய போற காரியத்தை சொல்றேன். ஒன்பதாம் அதிகாரம், சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், என் சத்துருக்கள் பின்னாக திரும்பும் போது உமது சமூகத்தில் அவர்கள் அவர்கள் இடருண்டு அழிந்து போவார்கள். உங்க எனிமீஸ கர்த்தர் ரிவெஞ்ச் பண்ணுவாரு.
Hallelujah. Amen.
வேதம் சொல்லுகிறது, உன் நான் பழி வாங்குகிற தேவன், அதனால் நீங்கள் சும்மா இருங்க, நீங்க அமைதியா இருங்க, உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன்.
ம். ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, இந்த யுத்தம் என்னுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது.
இந்த யுத்தம் என்னுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது.
வேதாகமத்துல ஆதியாகமம்ல இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நீங்க எடுத்து வாசித்தீர்கள் என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் தம் வாழ்க்கையில பார்க்கிற அத்தனை யுத்தத்தையும் கர்த்தர் அவர்களுக்கு கூட இருந்து ஜெயத்தை கொடுத்திருக்கிறாரு.
Yes, in the name of Jesus.
இன்று இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிசம்பர் மாதம் உங்களுடைய யுத்தத்துல யார் உங்களோட நிற்க போகிறா? மனுஷன் அல்ல, உங்க படிப்பு அல்ல, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறாரு. கர்த்தர் உங்களுக்காக போராட போகிறாரு.
Hallelujah. Amen.
கர்த்தர் உங்களுக்காக ஜெய வீரராய் உங்க வலது கையை பிடித்து அவர் உங்களை நடத்த போகிறார். நீங்க குதிரையை நம்ப வேண்டாம், உங்களை சுற்றி இருக்கிற சேனைகளை நம்ப வேண்டாம், உங்க பலத்தை நம்ப வேண்டாம், உங்க பட்டயங்களையும் நம்ப வேண்டாங்க.
Amen. Mm. Yeah.
கர்த்தரை நம்புங்க. தாவீத போல நீங்க கர்த்தரை நம்பும் பொழுது உங்களுடைய சத்துருக்கள் நிச்சயமாய் இடறி விழுவார்கள்.
In the name of Jesus.
ஆமென். உங்களை அலக்களித்த அசுத்த ஆவிகள், Especially சத்துருக்கள் நீங்க வரும் பொழுது நான் நினைக்கிறேன் உங்களை அலக்களிக்கிற அசுத்த ஆவிகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இடறி விழுந்தே ஆக வேண்டும்.
Jesus. Rabala, karabala, dura, shabala.
இது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம்.
Hallelujah. Amen.
ஆமென். இந்த வருஷம் உங்களை அலக்களித்த அசுத்தாவிய அப்படியே எடுத்துட்டு அடுத்த வருஷத்துக்கு நீங்க நுழைய போறது கிடையாது. இந்த ஃபெய்த் கிளினிக்ல கர்த்தர் சொல்றாரு, மகனே, உன் குடும்ப சண்டையை கொண்டு வருகிற அசுத்த ஆவிகள் இடறி விழுந்தேதான் தீர வேண்டும். உனக்கு கடனை கொண்டு வந்து போடுகிற அசுத்த ஆவிகள் இடறி விழுந்தேதான் தீர வேண்டும்.
Hallelujah. Amen.
Miss அண்டர்ஸ்டாண்டிங்க கொண்டு வருகிற அசுத்த ஆவிகள் இடறி விழுந்தே ஆக வேண்டும். உன் வியாதியை கொண்டு வருகிற அசுத்த ஆவிகள் இடறி விழுந்தேதான் ஆக வேண்டும்.
Hallelujah. In the name of Jesus.
ஆமாங்க, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, சத்துருக்கள் பின்னாக திரும்பும் பொழுது, நிறைய பேர் பாஸ்டர் முன்னாடி நல்லா இருப்பாங்க, ஆனா பின்னாடி பேசுறது யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவர்களை ஏவி பேச வைக்கிறது அசுத்த ஆவிகள்.
Mm.
கர்த்தர் தான் சொல்றாரு, பின்னாடி அவன் சத்துரு வேலை செய்யறான், ஆனா உன்னை அவர்கள் இடறி விழும்படியாக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார்.
Yes.
சொல்லுங்க, அவர்கள் இடறி விழுவார்கள்.
அவர்கள் இடறி விழுவார்கள். நீங்க சொல்லும் பொழுது எனக்கு என்ன யோசனை வந்துச்சுன்னா, இந்த சிம்சனை வந்து என்ன பண்றாங்க, சாம்சனை அவரை அந்த பெலிஸ்தீர்கள் கைப்பற்றிச்சு கண்ணெல்லாம் புடுங்கி அவரை முடிய ச சவரம் பண்ணி கொண்டு போய் கேலி கிண்டல் அடிக்கும்படியாக ஒரு ஹால்குள்ள கொண்டு போய் வைக்கிறாங்க. அங்க என்ன நடந்ததுன்னா, சத்துருக்கள் சாம்சனை ஒட்டுமொத்தமா முடிச்சிட்டாங்க.
உம்
இனி சாம்சன் ஒண்ணும் இல்ல, வேஸ்ட் டம்மி பீஸ் நினைக்கிற நேரத்துலதான் கர்த்தர் சாம்சன் மேலாக மனதிறுக்கத்தை கொடுத்து இரண்டாவது முறையும் ஒரு வாய்ப்பை கொடுத்து அவன் நல்ல தெளிவா இருக்கும் பொழுது அழித்த சத்துருக்களை பார்க்கிலும் தெளிவில்லாத நேரத்துல அதிக சத்துருக்களை அவன் அழித்தான்.
ஆமென், ஆமென்,
இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இந்த வருஷ ஆரம்பத்துல உனக்கு விரோதமாய் வந்த பிசாசுகளை கர்த்தர் உனக்காக நின்னு ஜெயம் எடுத்ததை காட்டிலும் இந்த வருஷத்தின் கடைசி மாசத்துல இதுவரைக்கும் நீங்க அனுபவிக்காத உதவிகள், இதுவரைக்கும் நீங்க அனுபவிக்காத ஒரு நன்மைகள், இதுவரைக்கும் நீங்க அனுபவிக்காத வல்லமைகள், இதுவரைக்கும் நீங்க அனுபவிக்காத காட்ஸ் கிரேஸ் உங்க வாழ்க்கையில இன்க்ரீஸ் ஆக போகுது.
ஆமென். ஹalleluya. எஸ், I receive it, I receive it, I receive it.
எல்லாம் சொல்லுங்க, I receive increased grace.
I receive increased grace.
Yes, பெருக்கத்துல நீங்க நிறைந்திருக்க போறீங்க. ஆமென்.
Amen, amen, amen.
ம்
நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் வரும் பாஸ்டர், நிறைய மனுஷங்க எனக்கு விரோதமா எழும்புறாங்க, அப்ப மனுஷங்களுக்கு கர்த்தர் என்ன செய்வாரு?
ம்
இவங்களுக்கு பின்னாடி கிரியை செய்கிற அசுத்த ஆவிகள் அழிந்து போவார்கள், இடறுவார்கள். மனுஷங்களுக்கு என்ன செய்வாரு? என்ன ரொம்ப ஒடுக்குறாங்களே சிஸ்டர், என்ன ரொம்ப வார்த்தையால காயப்படுத்துறாங்களே, என்ன ரொம்ப வேதனைப்படுத்துறாங்களே, எனக்கு விரோதமா தொடர்ந்து என்னை குறித்து தவறா பேசிக்கொண்டே இருக்கிறாங்களே சிஸ்டர், நான் எவ்வளவு ஜெபிக்கிறேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, புதிய உடன்படிக்கையில புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் இப்படியாக பவுல் இப்படியாக தெசலோனிக்கேயர் இருக்கிற சபைக்கு எழுதுறாரு பாஸ்டர். ரெண்டு தெசலோனிக்கேயர் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம், நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் பாடு அனுபவிக்கிறவர்களாய் இருக்க அந்த ராஜ்யத்திற்கு நீங்கள் பாத்திரர் எனப்படும்படிக்கு தேவன் நியாயமான தீர்ப்பு செய்கிறவர் என்பதற்கு அதுவே அத்தாட்சியா இருக்கிறது.
ஆமென்.
கர்த்தர் நியாயமான தீர்ப்பை செய்கிற தேவன்.
I receive it in the name of Jesus.
amen. நியாயமான தீர்ப்பு செய்கிற தேவன். உங்களை அநியாயமாய் பேசுகிறவர்களை பேசுன்னு சொல்லி கர்த்தர் விட மாட்டாரு.
ஆமாப்பா. ம்
என்ன பதில் கொடுப்பாரு தெரியுமா? நம்மளுடைய தேவன் பிசாசை அழிக்கிறவர் தான். ஆனாலும் பாஸ்டர், தாம் பிள்ளைய வெக்கப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் கண் பார்க்க நம்மை உயர்த்தி அவனை வெக்கப்படுத்துகிற தேவன். அந்த ஆமா
எப்படி பாருங்க, அந்த மோசேயோட வாழ்க்கையில யோசிச்சு பார்த்தா, எந்த பார்வோனை வச்சு பிசாசு இஸ்ரவேல் ஜனங்களை அழிச்சுச்சோ அதே பார்வோனை வச்சு வளர்த்த வச்சு படிக்க வச்சு சாப்பாடு கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து பெருமையை கொடுக்க வச்சார் கர்த்தர். யார வச்சு?
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஆமென்.
மோசேவை. அதே போலதான் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார்.
ஆமாங்க, அவன் கண் பார்க்க உன்னை உயர்த்தி உங்களை அவர்களுக்கு ராஜாவாக்கி, உங்களை அவர்களுக்கு கடவுளாக்கி, உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற தேவன்.
எஸ் ஜீசஸ்.
ஆமென்.
ஆமென்.
உன்னை ட்ரபிள் பண்றவங்களை, உங்களுக்கு தீங்கு செய்கிறவர்களுக்கு கண் பார்க்க கர்த்தர் உங்களை உயர்த்துவாரு. இங்க பவுல் தெளிவா எழுதுறாரு பாஸ்டர்.
ஆமென்.
ஏன்னா அவர் அதிகமான கஷ்டத்தை அவர் அனுபவித்தார்.
ம்
கமாலியேல் சொல்லுவாரு, இது தேவனால் உண்டாயிருந்தால் அது நிலைக்கும்பா, இல்லாட்டி அழிஞ்சிரும், அதனால நீங்க நானூறு பேர் முன்னூறு பேர் சேர்ந்து இவங்களை அழிக்கணும்னு நினைக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவாரு. அத்தனை போராட்டத்தை பவுல் வாழ்க்கையில பார்த்தாருங்க. அதனாலதான் பவுல் இப்படியாக எழுதுகிறார். ஆறாவது வசனம், ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்னு ஆறு, உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும், God will trouble your troublers.
S.
என்ன சொல்றீங்க பாஸ்டர்? உங்களை உபத்திரவப்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா அவர்கள் உபத்திரவத்துக்குள்ளாக போவார்கள்.
ஆமா.
ஏன்னா நீங்க கர்த்தருடைய கண்மணியாய் இருக்கிறீர்கள், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள்.
ஜீசஸ்.
ஒருவன் தேவ ஆலயத்தை கெடுத்தால் அவனை கர்த்தர் கெடுப்பார்.
ஆமென். கெடுத்து போ.
ஆமா, இது எல்லாருக்கும், உங்களுக்கும் எனக்கும் எல்லாத்துக்கும் தான். கர்த்தருடைய பிள்ளைங்க மேல மட்டும் என்ன பண்ணக்கூடாது பாஸ்டர்? தீங்க நீங்க அனுப்ப கூடாது. சொல்லுங்க, நான் தீமை செய்ய மாட்டேன், எனக்கு தீமை செய்கிறவங்களையும் கர்த்தர் விடமாட்டார்.
நான் தீமை செய்ய மாட்டேன். எனக்கு தீமை செய்கிறவர்களை கர்த்தர் விடமாட்டார்.
எவ்வளவு அழகா பவுல் எழுதுறாரு பாருங்க. உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோட கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாய் கொடுப்பது தேவனுக்கு நீதியாய் இருக்கிறது.
ஜீசஸ்.
காடோடைய ஜஸ்டிஸ் என்ன தெரியுமாங்க? அவருடைய நீதி என்ன தெரியுமா? உங்களுக்கு இளைப்பாறுதலை உண்டு பண்ண போகிறாரு. சொல்லுங்க, இளைப்பாறுதலை நான் பெற்றுக்கொள்கிறேன்.
நான் ரெஸ்ட் ரிசீவ் பண்றேன்.
I receive the rest of God.
இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்கிறேன்.
தேவனிடத்திலிருந்து வருகிற இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்கிறேன்.
தேவனிடத்திலிருந்து வருகிற இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்கிறேன்.
ஆமாங்க, உங்களை உபத்திரவப்படுத்துவ படுத்துகிறவர்களுக்கு கர்த்தர் உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு கர்த்தர் இளைப்பாறுதலையும் கர்த்தர் நீதியாய் வைத்திருக்கிறார்.
தீபாலா காலா பாலா Jesus. தீபாலா பாலா தாரா பாலா ஷபாலா. In the name of Jesus.
amen. இப்படிதாங்க தாவீதுக்கு செய்தார், இப்படிதான் யோசேப்புக்கு செய்தார், இப்படிதான் யாக்கோபுக்கு செய்தார், இப்படிதான் இஸ்ரவேல் தேசத்துக்கு கர்த்தர் செய்தார். உங்களுக்கு கர்த்தர் இதை தான் செய்ய போகிறார். ஆமென்.
Amen.
அடுத்ததாக இரண்டாவதாக, கர்த்தர் உங்களுக்காக நீதி விசாரிக்கிறவராய் இருந்தால், பழி வாங்குகிற தேவனாய் இருந்தால் என்ன செய்வார்னா, சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனம், நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து. கர்த்தர் உங்க வழக்கை தீர்த்து வைக்க போகிறார். உங்க கோர்ட் கேஸ் கம்ப்ளீட் பண்ணுவார். இல்ல Pastor, உங்களுடைய விவாகரத்து அந்த கேஸ கர்த்தர் கம்ப்ளீட் பண்ணுவாரு.
Amen.
உங்களை விட்டு பிரிந்திருக்கிற குடும்பத்தை அந்த வழக்கை தீர்த்து கர்த்தர் உங்களை இணைப்பார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் என்னை இணைக்க போகிறார்.
கர்த்தர் என்னை இணைக்க போகிறார்.
பாருங்க, வழக்கை தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார். நீங்க வணங்குற நான் வணங்குற இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர்த்திருந்து பிதாவின் வலது வாரிசத்தில் வீற்றிருக்கிறதுக்கு மெயின் காரணம், ரீசன் என்னன்னா, உங்களுக்காக கர்த்தர் சில நீதியை விசாரிக்க போகிறார்.
ஆமென்.
உங்களுக்காக சில வழக்கை தீர்க்க போகிறாரு.
ஹல்லேலூயா.
உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற அத்தனை மனிதர்களுடைய மத்தியில கர்த்தர் உங்க வழக்கை தீர்த்து உங்க தலையை நிமிர்த்த போகிறார். ஆமென்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக நீதி விசாரிக்க போகிறார்.
கர்த்தர் எனக்காக நீதி விசாரிக்க போகிறார்.
முதலாவது சத்துருக்களை பின்னாக திரும்ப வைப்பார், இடர பண்ணுவார் பாஸ்டர். ரெண்டாவது, நீங்க சொல்லும் பொழுது எனக்கு ஒரு காரியம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரரை அவங்க கிட்னாப்பர்ஸ் கடத்திட்டு போறாங்க.
ஆ.
கடத்திட்டு போய் காலையிலத்துக்குள்ள உன்னுடைய எல்லா காரியத்தையும் நீ எனக்கு கொடுத்தரணும், காரு, உன்னுடைய ஆஸ்தி எல்லாத்தையும் நீ எனக்கு கொடுத்தரணும்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, கர்த்தர் கொடுத்ததை நான் கொடுக்க மாட்டேன்றாரு. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒரு விஷ பாட்டில் எடுத்து இது நீ குடிச்சு செத்துரு, இல்லாட்டி உன்னை நாங்க கொன்றுவோன்றாங்க.
ம்.
அப்ப அவர் என்ன பண்றாரு, ஜெபிச்சுட்டு கர்த்தர் கொடுத்த உயிரை மனுஷன் எடுக்க முடியாதுன்னு அவர் அதை குடிச்சிட்டாரு. பார்த்தா காலையில அவர் உயிரோடு இருக்கிறார், எந்த சேதமும் அணுகவில்லை. வேதம் சொல்லுகிறது, சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது.
அவர்களை சேதப்படுத்தும்.
ஏன்னா யுத்தம் உங்களுக்காக கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு விரோதமா எத்தனை பேர் எழும்புனாலும், எத்தனை காரியங்கள் உங்களுக்கு விரோதமா குழி தோண்டினாலும், எத்தனை பில்லி சூனியம் வைத்தாலும் பயப்படாதீங்க.
ஆமென்.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறாரு.
ஹல்லேலூயா.
அடுத்ததாக மூன்றாவதாக பழிவாங்குற தேவன் உங்களுக்கு என்ன செய்வாரு? சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயும் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமாய் இருப்பாரு. யாரு எனக்கு இருக்கான்னு நீங்க கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா இந்த செய்தி உங்களுக்கு தான். கர்த்தர் உங்களுக்கு தஞ்சமாய் இருக்கிறாரு. யார்கிட்ட என்னுடைய வேதனையை சொல்லுவேன்ற ஒரு வேதனையோடு என்னோடு கூட இணைந்திருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு தஞ்சமாய் இருப்பேன். ஒருவேளை உங்களுடைய வேதனையும் உங்களுடைய கண்ணீரையும் உங்களுடைய ஆஹ், அந்த வேதனைகளை நீங்க வெளி மனுஷங்கிட்ட சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருந்தீங்கன்னா கர்த்தர் கிட்ட சொல்லுங்க. கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் தஞ்ச உனக்கு நான் தஞ்சமாய் இறங்கி வருவேன், உனக்கு அடைக்கலமாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து தான் என்னுடைய அடைக்கல பட்டணம்.
இயேசு கிறிஸ்து தான் என்னுடைய அடைக்கல பட்டணம்.
ஐந்து நான்காவதாக கர்த்தர் உங்களுக்காக என்ன செய்வார்? வாசிக்கிற பதிமூன்றாவது வசனம், மரண வாசலிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே.
ஆமென்.
கர்த்தர் மரணத்திலிருந்து உங்களை தூக்கி விடுவாருங்க. ஒருவேளை வியாதியோடு வியாதி படுக்கையில என்ன நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்காக நீதி விசாரிப்பேன்ற ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா மரண படுக்கையிலிருந்து கர்த்தர் உங்களை எழுப்புவாரு.
ஆமென்.
துன்ப படுக்கையிலிருந்து கர்த்தர் உங்களை எழுப்புவாரு. எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடன்ல இருந்து கர்த்தர் உங்களை தூக்குவாரு.
யா.
சூசைடு ஆவிகள் வெட்கப்படும்படியாக கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். ஆமென். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சூசைட் பண்ணிக்கலாம் போல இருக்கு சிஸ்டர், அவ்வளோ போராட்டத்தை ஃபேஸ் பண்றேன்.
ஹல்லேலூயா.
அந்த நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை அந்த இடத்துல இருந்து உங்களை தூக்கி எடுக்க போகிறாரு. ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் என்னை தூக்கி எடுப்பார்.
கர்த்தர் என்னை தூக்கி எடுப்பார்.
ஐந்தாவதாக கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்யும் பொழுது சங்கீதம் ஒன்பது பதினைந்தாவது வசனம், ஜாதிகள் தாங்கள் வெட்டின குழியில் தாங்களே விழுவார்கள்.
எஸ்.
இதற்கு உத உதாரணமாக யோசேப்புடைய வாழ்க்கையில குழி தோண்டுனாங்க, கூட பிறந்தவங்களே உள்ள போட்டாங்க தான். ஆனா அந்த குழியே அவரை வந்து ஒரு சிங்காசனத்துக்கு படிக்கட்டாய் மாறினது.
ஷார்ட்கட்டா பாருங்க.
இன்னைக்கு நான் ஆமா பாஸ்டர், இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு விரோதமாய் தோண்டின அத்தனை குழிகளும் உங்களுடைய வெற்றிக்கு ஷார்ட்கட்டாய் மாற போகிறது.
ஹல்லேலூயா.
உங்களுக்கு விரோதமாய் பேசின அத்தனை வார்த்தைகளும் கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாருங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும்.
ஆமென்.
சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவேன்.
ஆசீர்வாதம் மாற்று.
உங்களை பத்தி புறம் கூறுகிறவர்களை பார்த்து கவலைப்படாதீங்க. உங்களை அழிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறவர்களை பார்த்து கவலைப்படாதீங்க. எப்படியாவது இந்த இவனை காலி பண்ணியே ஆகணும்னு நினைக்கிறவனை பார்த்து பயப்படாதீங்க. அவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க கிட்ட வரும்பொழுது அந்த ஆரோ வித்தியாசமா மாறும், அந்த அம்பு வித்தியாசமா மாறி உங்க நன்மைக்காக அது செயல்பட ஆரம்பிக்கும்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, எதிரியோட அத்தனை பட்டயமும்
எதிரிகளின் அத்தனை பட்டயமும் இப்பொழுதே ஆண்டவர் அதை பின் பின்னாடி போக பண்ணுகிறார்.
இ- ரைட் now கர்த்தர் அதை ரிவர்ஸ் பண்ணுகிறாரு. ஆமாங்க, கர்த்தர் சில காரியங்களை ரிவர்ஸ் பண்ணிடுவாரு.
ஆமென்.
என்ன வார்த்தையை நமக்கு விரோதமா பேசுறாங்களோ அதே வார்த்தை அவங்க மேல பழிக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு அந்த வார்த்தை ஆசீர்வாதமாய் மாறும். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களை குறித்து பேசின அத்தனை வார்த்தைகளை நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க.
ஆமென்.
இருதயத்துல வச்சு என் மனசு உடையுது சிஸ்டர்னு சொல்லாதீங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தையும் கணக்கு போட்டு இத்தனை நன்மைய இத்தனை ஆசீர்வாதத்தை கர்த்தர் எனக்கு கொடுக்க போறாருன்ற சந்தோஷத்தோட இருங்க. ஆமென் சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
எல்லா சாப வார்த்தைகளும் எனக்கு ஆசீர்வாதமாய் மாற போகிறது.
எல்லா சாப வார்த்தைகளும் எனக்கு ஆசீர்வாதமாய் மாறப்போகுது.
அந்த குழியில எதிரி விழுவான். நீங்க வேதம் சொல்லுகிறது பாருங்க, அவர்கள் மறைவாய் வைத்த வலையில் அவர்களுடைய காலே அகப்படும். இல்லையா பாஸ்டர்?
ஆமென்.
அவங்க நினைக்கிறாங்க உன்னை அழிக்கணும்னு. ஆனா கர்த்தர் என்ன தெரியுமாங்க பண்ணுவாரு? அவர்கள் அழிய பண்ணி உங்களை கர்த்தர் உயர்த்துவாரு. காட் உங்களுடைய தேவன் உங்களுக்காக நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஆறாவதாக கர்த்தர் நீதி செய்யும் பொழுது அவர் செய்கிற காரியம் என்ன தெரியுமாங்க? சங்கீதம் ஒன்பது பதினெட்டு, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை.
Thank you, Jesus.
இந்த பட்டணம் உங்களை நிறைவு நினைவு கூறும். உங்களுடைய உங்களுடைய பிசினஸ இந்த பட்டணம் நினைவு கூறுகிற நாட்கள் வரும். என்னுடைய நாட்களுக்கு அப்புறம் யார் இதை செய்வா, யார் இதை எடுத்து பண்ண போறா நீங்க யோசிக்கலாம். தலைமுறை தலைமுறையாய் உங்களை குறித்து பேசுகிற நாட்கள் வரும். ஏன்னா கர்த்தர் உங்க பெயரை பெருமைப்படுத்துவார்.
Hallelujah. Thank you, Pa.
என்னைக்கோ வாழ்ந்த ஆபிரகாமை இன்னைக்கு பேசுறோம், என்னைக்கோ வாழ்ந்த ராகாபை இன்னைக்கு பேசுறோம், என்னைக்கோ வாழ்ந்த ரூத்தை இன்னைக்கு பேசுறோம். இவர்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணினார் என்பதை மறந்து விடாதீர்கள்.
Jesus.
இன்றைக்கு அதே தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறபடியினால் தலைமுறை தலைமுறையாய் உங்க பிசினஸ் பேசப்படும், தலைமுறை தலைமுறையாய் உங்களுடைய வியாபாரம் பேசப்படும், தலைமுறை தலைமுறையாய் உங்க குடும்பத்தை பேசுவாங்க.
Amen.
கர்த்தர் செய்த நன்மைக்கு நீங்கள் சாட்சிகளாய் இருக்க போகிறீர்கள்.
Hallelujah.
ஆமென் சொல்லுங்க, கர்த்தர் என் பேரை பெருமைப்படுத்துவார்.
Yes. கர்த்தர் என் பெயரை பெருமைப்படுத்துவார்.
உங்க பேரை அழிக்கணும்னு நினைக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார், மகனே மகளே, உன் பேரை அழிக்க முடியாது. ஏன்னா உன்னுடைய ரத்தத்துல கர்த்தர் தன்னுடைய டிஎன்ஏல யாவே என்ற சைனை வச்சிருக்காரு பாஸ்டர், இல்லைங்களா? அது குறிச்சான காரியங்களை லேட்டரா உங்களுக்கு நான் சொல்றேன். உங்க ரத்தம் லைட்டா ஒரு கத்தி பட்டு கிழிஞ்சு அந்த ரத்தம் வெளியே வந்தா கூட அந்த ரத்தத்துல யாவே என்ற சிக்னேச்சர் இருக்கிறபடியினால் உங்களை அழிக்க முடியாது, உங்களை தோற்கடிக்க முடியாது, உங்களை நியாயம் தீர்த்து உங்களை அப்படியே மண்ணோடு மண்ணா புதைச்சிடலாம்னு நினைக்கிற அந்த நாட்கள் உங்களுக்கு வராது.
ஆமென்.
கர்த்தர் உன்னை உயர்த்துகிற நாட்கள் துரிதமாய் வந்து விட்டது. ஆமென்.
ஏழாவது வஸ் ஏழாவது காரியம், கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்யும் போது சங்கீதம் ஒன்பது ஏழு, ஜாதிகள் தங்களை மனுஷர் என்று அறியும்படிக்கு அவர்களுக்கு பயம் உண்டாக்கும். கர்த்தாவே, அவன் மனுஷன், ஆனா பார்க்கிற உங்களோடு கூட இருக்கிறது கர்த்தர் என்பதை அறியும்படிக்கு உன் எதிரிகள் பயப்பட கர்த்தர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்வாரு.
Amen. Amen.
கர்த்தர் செய்ய போற அற்புதம் என்ன தெரியுமாங்க? உங்க ஆறுதல் படுத்துகிறது மாத்திரமல்ல, உங்க வாழ்க்கையை மாற்றுவது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிச்சுட்டார்னா உன் எதிரி பயப்படுவான், உன் எதிரி நடுங்குவான்.
Amen. Yeah.
வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் தேசத்தை குறிச்சு கேள்விப்பட்டா எகிப்துல நடுக்கம் உண்டானதாம் பாஸ்டர். அதே எகிப்துல நானூத்தி முப்பது வருஷங்கள் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனா குறிப்பிட்ட நாட்களுக்கு பிற்பாடு வேதம் சொல்லுகிறது பயப்பட ஆரம்பித்தார்களாம். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களை அழிக்கிறவர்கள் உங்களை பார்த்து பயப்படும்படியாக கர்த்தர் அதிசயங்களை செய்ய போகிறாரு, அற்புதங்களை செய்ய போகிறாரு.
Amen. Amen.
Conclusion சொல்ல போறேன். ஃபைனல் கன்க்ளூஷன் என்ன நடக்கும்னா, உங்களுடைய எனிமீஸ்க்கு எது எண்ட் தெரியுமாங்க? கமெண்ட் பண்ணுங்க. End, end, end.
உங்களுடைய எதிரிகளுக்கு கர்த்தர் முடிவை கொடுக்க போகிறார்.
ஆமா, என்ன என்ன முடிவு கொடுக்க போறார் தெரியுமா?
முடிவு, முடிவு, முடிவு.
கடைசியாக சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம், சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாழாக்கப்பட்டார்கள். அவன் பிளான் போட ஆரம்பிக்கும் பொழுதே அந்த பிளானுக்கு கர்த்தர் எண்ட கொடுத்துட்டாரு.
ஆமென். Yes, Jesus.
உங்களுக்கு குழி தோண்ட ஆரம்பிக்கும் பொழுதே அந்த குழிக்குள்ள கர்த்தர் ஏணிய வச்சு உங்களை மேல கொண்டு வர முடிவு பண்ணிட்டாரு. உங்களுக்கு விரோதமா சாப வார்த்தைகளை அவன் பேச ஆரம்பிக்கும் பொழுதே அந்த வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றி விட்டார். வேதம் சொல்லுகிறது, சத்துருக்கள் பாழாக்கப்பட்டார்கள்.
Amen.
என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க, சத்துருக்கள், அசுத்த ஆவிகள், என்னை அழிக்கிற மனிதர்கள் பாழாக்கப்பட்டார்கள்.
சத்துருக்கள், அசுத்த ஆவிகள், என்னை அழிக்கிற மனிதர்கள் பாழாக்கப்பட்டார்கள்.
அடுத்த லைன் சொல்லுது, அவர்கள் பட்டணங்களை நிர்மூலமாக்கி. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைக்கு விரோதமாய் எழும்பினாம் கர்த்தர் அவன் சாம்ராஜ்யத்தையே அவர் ஸ்டாப் பண்ணிடுவார். ஆமென். என்ன ஒரு வார்த்தை பிரியமானவர்களே. பட்டணங்களை கர்த்தர் நிர்மூலமாக்கி அவர்கள் பேரும் அவர்களோட கூட ஒழிய பண்ணுவார்.
Yes.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களுக்காக அவர் ஆதரவு கொடுக்க போகிறார்.
எஸ், ஆமென், ஆமென்,
உங்களுக்காக உங்களுக்கு விரோதமாய் நிற்கிற சத்துருக்களை அவர் யுத்தம் பண்ண போகிறார். கமெண்ட் பண்ணுங்க, இந்த யுத்தம் கர்த்தருடையது.
ஆமென். இந்த யுத்தம் கர்த்தருடையது.
இன்னைக்கு நீங்க கடன்ல இருக்கலாம், இன்னைக்கு நீங்க குடும்ப பிரச்சனையில இருக்கலாம், நீங்க ஒருவேளை ஃபெயிலியர்ஸ்ல இருக்கலாம்.
This battle belongs to God. Yes.
ஆனா நான் உங்ககிட்ட நான் திட்டமா சொல்லுகிறேன், நீங்க போய் கொண்டிருக்க இந்த யுத்தம் உங்களுடையதல்ல. ஏன்பா எனக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு ஏன் தெரியுமா நீங்க கேக்குறீங்க?
Yes.
உங்க யுத்தத்தை நீங்க சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க உங்க தோள் மேல போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட திட்டமா பேசுறாரு. உங்க பாரத்தை கொண்டு வந்து கர்த்தர் சமூகத்துல வச்சிருங்க.
Amen. Amen.
உங்களோட கண்ணீர்களை கொண்டு வந்து கர்த்தருடைய பாதத்துல கொட்டிருங்க.
Amen.
அன்னாள் ஆண்டவரை தேடி வந்தா, ஆனா நாடே அன்னாளுடைய பிள்ளையை தேடி வரும்படியாக கர்த்தர் உருவாக்குனதை போல இன்னைக்கும் உங்களை அப்படியாக ஊரே, உங்க குடும்பமே, உங்க நாடே உங்களை தேடி வருகிற அளவுக்கு உங்களை கர்த்தர் உயர்த்த போகிறார்.
Amen, amen, amen. Yes, the name of Jesus. Jesus.
ஆமென். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். இந்த டிசம்பரில் கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ண போகிறார்.
Amen. யுத்தம் பண்ணுவார்.
ஆண்டவர் யாரெல்லாம் கண்ணீரோட, பயத்தோட, வேதனையோட நடக்குமா நடக்காதா, விடுதலை வருமா, ஜெயம் வருமா, என் கடன் மாறுமா, ஏன்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வேதனையோட இருபத்தஞ்சுக்கு நான் போகணுமான்னு கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென், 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 ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் இவர்களுக்காக யுத்தம் பண்ணுவீராக. கர்த்தர் இவர்களுக்காக ஜெயத்தை கொடுப்பீராக.
ஆமென். யுத்தம் பண்ணுவீராக.
கர்த்தர் இவர்களுக்காக தோல்வி என்ற அசுத்தாவில துரத்துவீராக.
இவர்கள் பெயரால்.
எதிரிகள் விரிக்கிற வலைகளில் எதிரிகளே விழுகும்படியாக இவருடைய கண்கள் இவருடைய எதிரிகள் ஆண்டவரை விழுகிறதை பார்க்க கர்த்தர் உதவி செய்வீராக.
ஆமென், ஆமென். எஸ். ஆமென் அப்பா, ஆமென்.
கர்த்தருடைய பராக்கிரமான வலதுகரம் இவருடைய கரங்களை தாங்குவதாக.
The name of Jesus, Jesus, yes.
எத்தனையோ பேர் தடுக்கி விழுகிறீங்க, எத்தனையோ பேர் ஐயோ ஐயோ என்னால இதை தாங்க முடியலையேன்னு பயப்படுறீங்க. ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். பயப்படாத, உன்னுடைய சுமையை சுமக்கும்படியாக நான் வந்திருக்கேன் கர்த்தர் சொல்லுகிறார்.
Amen. Amen, amen. I thank you, Jesus.
God is going to carry your burdens. உன்னுடைய எல்லா பாரங்களும் அவர் சுமக்க போகிறார்.
Thank you, Jesus. Thank you, Jesus.
பாரத்தை தூக்கி அவர் மேல போட்டுடுங்க. இந்த மாசம் முடிவதற்குள்ளாக கர்த்தர் உங்களுக்கு நன்மைகளை செய்ய போகிறார்.
Amen, amen. Amen.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்மையினால கர்த்தர் நிரப்ப போகிறார்.
Amen, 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 amen.
கர்த்தர் உஷான்ற ஒரு சகோதரி பேரை காண்பிக்கிறார்.
Thank you, Jesus.
உங்களுக்கு கர்த்தர் நன்மையை செய்வார். நீங்க பயப்படவே வேண்டாம்.
Amen.
தேவன் உங்களுக்கு நீதியின் வலதுகரத்தினாலே பிடித்து உங்களை உங்க குடும்பத்தை அவர் தாங்கிக் கொள்வார்.
Hey, Rabashika, Rabba, Rabba.
நீங்க பயப்பட வேண்டாம்.
Amen. Amen.
கர்த்தாவே, யாரெல்லாம் இணைந்தார்களோ அந்த அபிஷேகத்தை பெற்று அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை இந்த நேரத்துல உருவாக்கி தரும்படியா ஜெபிக்கிறேன்.
Rabashika. Amen, amen, amen.
கடன்கள் நிறைய பேர் டியூ கட்ட முடியாம பயப்படுகிறீங்க.
Yes, yes.
கர்த்தர் அந்த டியூவெல்லாம் இனி கட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்காது.
Amen, amen.
எல்லா டியூவையும் கட்டி மீதம் எடுக்க போறீங்க.
ராஜா கதவுகள் திறக்கட்டும். Amen.
எப்படியோ டியூ கட்டினா பணம் வந்தா போதும்னு நினைக்கிறீங்க.
ராஜா.
கர்த்தர் சொல்ற எல்லாத்தையும் கட்டி மீதம் எடுக்க போறீங்க.
Amen. Hallelujah.
அவ்வளவு நிறைவுகளை கர்த்தர் உங்களுக்கு தர போகிறார்.
Amen, amen, amen.
கர்த்தாவே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஆசீர்வதி.
நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா.
இயேசு நாமத்தை இந்த பண்டிகை நாட்கள்ல கொண்டாட வைங்க என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த பண்டிகை நாட்கள்ல கர்த்தர் உங்களை கொண்டாட வைக்க போகிறார். ஆமென். சொல்லுங்க, இந்த யுத்தம் என்னுடையதே அல்ல, கர்த்தருடையது.
இந்த யுத்தம் என்னுடையதே அல்ல, கர்த்தருடையது.
சகலமும் உங்களுக்கு என்னவாய் செய்து முடிக்கிறவர்.
நன்மைக்கு ஏதுவாய் செய்து முடிப்பார்.
இந்த நன்மையின் மாதத்துல சகலமும் உங்களுக்கு என்னவாதான் வந்து தீரும்.
நன்மையாதான் வரும்.
எஸ், ரிலாக்ஸ் பண்ணுங்க. கர்த்தருடைய சமூகத்துல நிம்மதியா இருங்க, திடப்படுங்க, துதித்து ஆராதிங்க.
Yes. Thank you, Jesus.
கண்ணீரோட இருக்கிறதுக்கு பதிலா துதித்து ஆராதிங்க. இன்னைக்கு சாயங்காலம் ஒரு நாலு மணிக்குள்ளாக நல்ல செய்திகளை கேட்க கர்த்தரே உதவி செய்வார்.
Amen, amen. I receive it, I receive it, I receive it.
உங்களுக்குன்னு வைத்திருக்கிற தூதர்களை வைத்து கர்த்தர் கிரியை செய்வார். ஆமென்.
Yes, yes, amen.
You are blessed.
You're blessed.
Bye bye.
Bye-bye.
நாளை காலையில பதினொன்றரை மணிக்கு விடுதலை ஜெபம் சிட்டி சர்ச்சில் நடைபெறுகிறது. பி டு பி ஃபேமிலின்ற YouTube சேனல்ல லைவ் நடக்கும்.
YouTube page. Join.
நீங்களும் உங்க குடும்பத்தை இணைந்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. ஆமென்.
Amen.
நாளையோட சத்தியம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை உண்டாக்கும்.
Thank you, Jesus.
amen. You are blessed.
You're blessed.